சாட்டக்குதுன்னா உன்னை பல்லு இருந்தா நீ உன்னை என்ன பண்ணுவ?
உன்னை அப்பெல்லாம் சும்மா விட்டுக்கிட்டு அந்த.
ஆனால் அண்டாபியாடுவார்களே, இந்த என்னுடைய ஏழு மக்களையும் இந்த பெருத்ததொரு ஆலா மரத்தடியில் போட்டு நான் நித்திரை ஆகி கொண்டிருக்கும் சமயத்துல செந்தல நாகமது சீறி வருகிறது, கருந்தல நாகமது என் மக்களை கடிக்க வருகிறது. அண்ணா, மலை போல பாம்பு ஒன்று என் மக்களை வளைத்து விட்டது. ஐயோ, அந்த மலை போல பாம்பை மடித்து என் மக்களை காப்பாற்றுங்கள் அண்ணா, காப்பாற்றுங்கள்.
மலை போ. டேய் தம்பி, மலைச்சோடு காம்பா
ஏன்னா இந்த காம்பா அடிக்க சொல்றான்.
பாம்புடா பாம்பு.
பாம்பு அதான்
டேய், ஏழு புள்ள பத்த மாதிரி தெரியுதா?
இல்ல, பாம்பு அடிச்சா இவன் நம்மளுக்கு என்ன கொடுப்பா கேட்டு பாடுறான்.
குடுக்கறதுலாம் குடுக்குறேன் இன்னைக்கு.
அம்மா, இந்த பாம்பு அடிச்சா எங்களுக்கு என்ன தர?
ஐயா, ஐயோ, எனக்கு தேவை என் மக்கள் உயிரை நான் காக்க வேண்டும். அதற்காக ஐயா என் உயிரா கேட்டா கூட நான் தரேன். முத என் மக்களை காப்பாத்துங்க ஐயா. பாம்பு வளைச்சு விட்டது, மடித்து விடு, என் மக்களை காப்பாத்துங்க.
இரு இரு இரு, ஒரு டேய் வாடாங்க வாடாங்க,
சத்தம் பண்ணக்கூடாது.
ஏங்க ஏங்க
வானா வரணும். டேய் குடுறது கைய வாடா.
வர்றா வர்றா, இரும்பு தலையும் போய் அவங்க அம்மா கீழே கடந்த போதியலாம்.
டேய் முந்தாடி என் தம்பி எட்டி ஓடின ஆணைய பிடிச்சா பாரு, தும்முச்சாங்கையில அடிச்சு பிடிச்சு.
ஆ ஆ ஓ, ஆனா தும்பிளிச்சாங்க அடிச்சு நாலு வரல போயிருச்சு. இது எங்கேயோ கரும்பு கரிச்சல் காட்டுக்கு போகுதா?
டேய் ஆணையை அட்டி பிடிச்சான்டா.
நான் ஆளை பிடிக்கிறாள்ரா, கீழே கடந்த போதி மகனே அடிக்கிறேன்டா இன்னைக்கு ஒரு
தம்பி அந்த பாம்புடுறா.
இருங்க, பாம்பு அடிக்கிறது அடிக்கிறீங்க, இந்த கையில புடிச்சிட்டு அடிங்க.
அப்போ உன் பிள்ளைங்களாம் செத்து போயிடும்.
டேய் அடி தம்பி, அவன்
ஏன் நான் அடிக்கிற மாதிரி அடிப்பேன் கேட்டீங்கன்னா உன் பிள்ளைங்க பூரா செத்து போயிடும்.
என் தம்பி ஆணையை அடிச்சவன் ஆணை கேவலம்
ஐயோ ஐயா, எதிரே ஒண்ணு அடிக்கல
அடிக்கிறேன்னு பாரு இன்னைக்கு. ஏன்னா இப்ப அடிக்கலாமா?
போட்டு போட்டியா?
இப்ப அடிக்கலாமா?
நாலு நாள் அவங்க கட்டுறதுக்கு ஓயால ஓட்ட.
டேய் தம்பி தம்பி, என்னடா என்னடா பாம்பு அடிச்சு போட்டியா? டேய் டேய் டேய்,
செத்து ஏய் செத்து போச்சு, செத்து போச்சுடா,
பாம்பு செத்து போச்சா?
செத்து போச்சு.
அண்ணா. என் மக்களை அந்த மலை போல பாம்பு ஒன்று வளைத்து விட்டது. இந்த பாம்பை மடித்து என் மக்களை காப்பாத்திட்டீங்க. உங்களுக்கு கோடி நன்றி அண்ணா.
டேய் என்னடா அண்ணாங்கறா,
இல்ல அண்ணாலும் பரவாயில்ல. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்ன என்ன சொன்ன? பாம்பு அடிக்க
பாம்படித்தால் என் உயிரை கூட தருகிறேன் என்று ஒரு
உயிரை தராளா?
இப்ப என்ன சொல்ற?
நன்றி உரைத்தேன்.
ஒற்றை அடி செத்து போயிரு குறைச்சி. நீ பாம்பு அடிச்சா உயரத்தாருன்னு விட்டு இன்னைக்கு பிள்ளைங்களை காப்பாத்துறதுக்கு நன்றி. எங்க அண்ணன் கேப்பான்.
தம்பி புள்ளைய நல்லா வசப்படுத்துறா, ஏதோ பாட்டு கிட்ட வச்சுக்கிறேன் கையசம்.
அதானா டேய் இல்ல இப்ப இந்த பாம்பு அடிச்சு காப்பாத்துறதுக்கு எங்களுக்கு நீ என்ன கொடுக்குறேன்னு தெரியுமா?
என்னத்தனை பச்சை பிய தின்னுக்குட்டிய கருமம்.
நல்லவள
டேய் வனத்துல இருக்கிறவன நாத்தம் படிதான் இருக்கும்,
வரத்தாக்கிறவங்களுக்கு அப்படித்தான் இருக்கும் தேவடி.
பச்சை பணத்தை திங்கிறது.
ஆமா, அடிக்காக கட்டித்தார மக்களுக்கு சோறு தான்.
ஏய், அட ஏன்டா நீ இப்படி பண்ற? உள்ளே மசக்கிற பாட்டு பாடுறானா மச்சூடு கட்டி தரான்.
இரப்ப என்ன மொத கேக்குறீங்க?
இப்ப உன் பிள்ளைங்களை இங்கேயே வச்சுக்கலாம். பாம்பு அடிச்சு கொல்லு விட்டங்க, பரவாயில்ல. ஏழு பிள்ளைங்களை யாரு தான் கலந்து விட்டு போகுது. இங்கே வீடு கட்டி தாரோம், சோறு போடுறோம். எங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் பொண்டாட்டி அந்த அடிக்க
அட பாவிகளா, கஞ்சாமியை தூக்க வருதா எழுந்துருல. ஆனால் என் ஏழு மக்களை காப்பாத்துங்க என்று அபய குரல் விட்டு என் மலை போல பாம்பை மடித்து என் மக்களை காப்பாத்துனீங்க, அதுக்கு நன்றி உரைத்த. உன் மக்களை காப்பாத்துறதுக்காக எனக்கு பாரியாக வேண்டும் என்று உரைக்கிறாயே, இது நீதியாகுமா நியாயமாகுமா? அண்ணா, நான் அப்படியே உட்கார்ந்த புள்ள இல்ல, போய் போய் ஒரு ஏழு புள்ள பெத்த கிழவியா பார்த்தா கூப்பிடுறது.
ஏய், என்னடா இன்னும் வயசுக்கு வந்திருக்க மாட்டாடா இவ போய் பேசுறா.
பாடுறா. இவன் ஏழு பிள்ளை இவன் பெற்றிருக்கிறான். ஏய், இந்த ஏழு பிள்ளைங்களை இங்க பட்டியாட்டு இருந்து பொறிட்டு வச்சிருப்பாங்க இருக்குது.
இது கூட்டிட்டு வந்துட்டா உள்ள வயசுக்கு வந்திருக்க மாட்டாடா.
ஏய், இன்னொரு தப்பா ஏழு பிள்ளை பெத்தன்னு சொன்ன அப்படியே கையில புடிச்சு நரிக்கா நரிக்கா நரிக்கான்னு அப்படி குறவழி கட்டி
உன்னதான் கையே இல்லையே.
அம்மா, மச்சோடு கட்டித்தர மக்களுக்கு சோறு தர, குச்சோடு கட்டித்தர குழந்தைகளுக்கு சோறு தர, எங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு பாரியாக வேண்டும்.
இல்லைன்னா எங்க அண்ணனுக்கு பொண்டாட்டியா இருந்துக்கா என்னை சேர்த்துக்கா.
அப்பயே நீ கூத்தியா வைக்கிற புத்தி உன்னை விட்டு போகுதா?
ஏத்தனால பெரிய ஆளு.
அதை ஒத்தை தாண்டி வச்சேன்.
டே டே மேக்கவாயா,
எப்படியா
ஒட்டநூறு மேக்கவாயா,
ஏடி இறப்பிட்டு போனுச்சு. ஏய்,
என்னைய கூத்தியாலா வச்சுக்கிறியா?
ஆமா,
உன்னை கொண்டு போய் அடக்கம் பண்ற வயசுல உனக்கு இது தேவையா கிழவா?
ஏய், நான் கூத்தியால வச்சா எப்படி உங்ககிட்ட வந்து தேடும் தெரியுமா?
ஏமா நல்லதங்க, ஏமா நல்லதங்க.
எப்படி எப்படி?
போடு போடு.
அடி மஞ்ச மஞ்ச தீலாக்காரி மாம்பாளத்து கூட காரி
மேக்கவாயா
மஞ்ச மஞ்ச தீலாக்காரி மாம்பழத்து கூட காரி மாம்பழத்து பார்க்க பார்க்க கோமலத்தா தூக்குறடி எறப்பட்டி காரி அடி வெடிக்காரண்டா கூடி மரியாதையா வர்றேன். நீயா படுத்துக்கிட்டு பாரு, நீயா படுத்துக்கிட்டீன்னா நான் அசாத மேல படுத்து எந்திரிச்சு போயிடுவேன்.
இன்னொரு பாட்டு பாரு.
ஏ மேகலே,
இன்னொரு பாட்டு.
இல்ல
ஏய்
ஏ மேகலே,
நான் படுத்து
எங்க அம்மால வாங்க.
கோயம்புத்தூர்.
இன்னொரு பாட்டு.
கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் கொழுந்து வெத்தலை வாய்க்கா வைக்குதாடி, உனக்கு என்னமா இருக்குதாடி, நீ கொஞ்சம் போது வெக்கந்தான போடி போடி சும்மா போடி போடி. எப்படி என்ன பண்றது?
வாய் ஆத வாயில
கோயம்புத்தூர் கொழுந்து வெத்தலை வாய்க்கா வைக்குதாடி, சும்மா என்னமா இருக்குதாடி, நீ குமியும் போது திறந்து போச்சு கூ.
ஏய் ஏன் வாயில எச்சி கொஞ்சம் பத்தலையா
ஏய், எப்படா தம்பி பொம்பளைங்க எச்சி போஞ்சா தேனு மாதிரி இணைக்குது.
ஏய், இவன் மூஞ்சா மட்டும் தான் ஒத்துக்குவேன், வேற யாரு முஞ்சாலும் ஒத்துக்க மாட்டேன். யாரு
யாரு?
எங்க அக்கா
அத்தோடு யாரோ அம்மால வாங்க.
அண்ணா?
டேய், அண்ணான்னு பத்தி என்ன?
போயும் போயும் என்ன பார்த்து இப்படி
டேய், இவன் தாடி பிடிச்சி விட்டானே, இவளை கொஞ்சம் சொல்றானே.
தாலி புடிச்சுட்டான். இவ்வளவு நான் தூக்குறேன்ப்பா.
ஆ பயன்படுத்த.
ஆனால் அண்ணா வேடுவர்களே, நான் சொல்வதை கேளுங்க. என் மக்களை காப்பாத்துறதுக்கு உங்களுக்கு நான் கோடி நன்றி உரைத்தேன். ஆனா எனக்கு பாரியாக வேணும்னு சொல்றேன்.
ஏன் இல்லைன்னா பொண்டாட்டி இருந்துக்கா
சொல்றத கேளுங்க.
பைத்தியக்கார ஊனுக்கார தாயடி
ஆ
அதனால நான் சொல்வதை கேளுங்க. என்னை தொட்ட நீ கெட்ட
நீ கெட்ட
பைத்தியக்காரி.
மேக்கவாயா,
நீ தானே பைத்தியக்கார போட.
உன்னை தொட்டா
என்ன நீ எம்மால என்னை தொடணும்னு ஆசைப்பட்ட பின் விளைகள் எங்கெங்கயோ பத்தி எரிஞ்சு போயிருவேன்.
தம்பி நான் அப்படியே பக்கமா நின்று கொஞ்சம் பக்கமா வந்து இன்னும் கொஞ்சம் பக்கமா வந்து அப்படியே கட்டி பிடிச்சி ஒண்ணு இன்னைக்கு சும்மா விட மாட்டேன். ஏன் அண்ணன் தூக்குறான் ஐயா? நான் தூக்குறேன் இன்னைக்கு.
அந்த கையில விட்டு அந்த கையில தூக்கு.
ஏன் எந்த காலையினாலும் தூக்கணும். உனக்கு தேவை நான் தூக்கணும், அவ்வளவுதான்.
பாடு.
என்ன மணி? ஆ ஆ
சரி, ஆனால் எத்தனை முறை எடுத்து உரைத்தாலும் நான் சொல்வதை கேளுங்க.
கருமாலை
உயிர் மேல ஆசை இருந்தா தப்பிச்சு ஓடி போயிருங்க.
டேய், யாருக்கு உயிர் மேல ஆசை? உனக்கு உயிர் மேல ஆசை இருந்தா ஓடிப்போ.
அப்படியா? உங்களை என்ன செய்கிறேன் பார்.
என்ன செய்வ?
ஒன்னும் கொடுக்க முடியாது போச்சு.
அப்படி போய் நில்ற பக்கவாயா.
என்னடா பொக்கவாய பொக்கவாய
அவளை அவளை இன்னைக்கு தூக்குறேன்.
பத்தாவே மாலையிட்டு
இன்னைக்கு அவளை தூக்குறேன்.
ஏன் பத்தாவே மாலையிட்டு நான் பத்தினி உண்மையான ஏ ஒத்தமரே மாலையிட்டு இது ஒரு நூல உண்மையான. இந்த பாவி வேண்டுமானோ இந்த பத்தினி அருளால பத்தி எறிய வேண்டும்.
அம்மா இங்க நடந்தது என்ன சொல்லம்மா தாயே?
மண்ணாடி போடுங்க.
மாதா, இங்க நடந்த விவரம் சொல்ல தாயே.
அம்மா நாங்க துணிங்க கொண்ட நேரத்தில அம்மா ஒரு கரும்பகையா இருக்கும் தாயே மாதா. தாயே அம்மா, இந்த ஆலாமரத்தடியில் நாங்க உறங்கிக் கொண்டிருக்கும் தருவாயில் ஒரே கருமுகையாக எழுந்து கொண்டிருக்கிறது என்ன தாயி?
கண்ணே மக்களே,
அம்மா
இந்த ஆலா மரத்தடியில நீங்க ஏழு பேரு நத்தனை ஆகி கொண்டிருக்கும் சமயத்தில செந்தல நாகமது சீறி வந்தது, கருதல நாகமது உங்களை கடிக்க வந்ததப்பா. அப்பொழுது நான் என்ன செய்வேன் என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கும் சமயத்துல இந்த கானகத்தில் வாழும் வேடுவர் வந்தாரப்பா. அப்படி வேடுவர் வந்த உடனே, ஐயா, அந்த மலை போல பாம்பு மடித்து என் மக்களை காப்பாற்றுங்கள் என்று உரைத்தேன். அந்த மலை போல பாம்பை மடித்தார்கள். மடித்த பிறகு
என்ன நடந்தது தாயி?
உன் தாயிடம் என்ன கேட்டார்கள் தெரியுமா?
என்ன அம்மா?
உன் மக்களை காப்பாத்தி விட்டேன், அதற்காக நீ பாரியாக வேண்டும்.
தாயி அம்மா,
அப்பொழுது உன் தாயாகப்பட்டவள் நான் அப்படி போகக்கூடியவளா?
என் தாய் உத்தினி பத்தினி இல்லவா?
அதனால எத்தனையோ முறை எடுத்து உரைத்தேன், அவன் என் பேச்சை கேட்பது அல்ல. அதனால பார்த்தேன், எந்த பத்தினி அருளால அந்த மேக்கவாயன் பத்தி எறிந்தான்.
அம்மா, என் பத்தினி பத்தினி தான் தாயி, புத்தி மருளால
அதனால தப்பா அந்த போக மாட்டோம்.
அதுதானா அம்மா?
அதுதான் தான் புகை மூட்டம் இருக்கிறதா?
சரியப்பா, இனிமேல் பட்டு அரை நொடி கூட அங்க இருக்க கூடாது.
அப்படி என்றால் மாமா வீடு செல்வோம் தாயி. சரிம்மா, ஆகட்டும் தாயி, புறப்படுங்கள்.
வாருங்கள், தாய் மாமா வீட்டுக்கு போகலாம். மக்களே, நான் நாலு பக்கம் நாலு தடா நடுவுல நான் நல்ல தங்க.
அம்மா
மக்களே, எனக்கு அஞ்சே சிறு வயது அறியாத பருவம், கொஞ்சம் சிறு வயது குழந்தை பருவம்.
தாயி,
இந்த பாவாடை கூட கட்டா தெரியாத பக்குவத்திலே உங்க மாமா என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு தென்மதுரையில இருந்து காசிமா நாட்டுக்கு. அப்ப கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது ஒரே ஒரு வழி தான் இருந்ததப்பா, கொடி தடம். ஆனா இப்ப பார்த்தா நாலு பக்கம் நாலு தடம் பிரியுது. இந்த நாலு தடத்துல தென்மதுரைக்கு போகும் வழி எந்த தடம்னு எனக்கு தெரியல. இப்ப நாலு தடம் இருக்குது. இந்த நாலு தடத்துல தென்மதுரைக்கு போகும் வழி எந்த வழின்னு எனக்கு தெரியல.
உண்மைதான் தாயி,
அதனால நம்ம இங்கே உக்காந்துருப்போம். எப்படி இருந்தாலும் ஆடு மாடு மேய்க்க அண்ணமார்கள் யாராவது வருவாங்க, ஆடு மாடு ஓட்டிக்கிட்டு.
உண்மைதான் தாயி.
அப்ப அந்த ஆடு மாடு மேய்க்க அண்ணமார்கிட்ட இந்த நான்கு வழியில தென்மதுரைக்கு போக வழி எந்த வழின்னு கேட்டுட்டு பிறகு தாய் மாமா வீட்டுக்கு போகலாம்.
ஆகட்டும் அம்மா, ஆகட்டும் தாயி.
இங்கே உக்காந்துட்டு இருக்கலாமப்பா. என் மக்களே,
தாயி புறப்படுகிறோம் தாயி.
கேளுங்கள் சபைகளை. நல்லத்தங்களாகப்பட்டவள் ஏழு மக்களை அழைத்து கொண்டு வரும்போது நான்கு பக்கம் நான்கு தடம், நடுவிலே நல்லத்தங்கா. இது எது தென்மதுரைக்கு போக தெரியாம முழித்துக் கொண்டிருக்கும் போது தென்மதுரை ஆண்டு வரக்கூடிய நல்லெண்ண மகாராஜன் தர்பார் அவரால் மற்ற சிமினார்.